Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமியாரும் மருமகளும். பொதுவாக மாமியார் மருமகன்னா என்ன, சண்டை தான் சொல்லுவாங்க. அதுவும் இந்த குழந்தைங்களை வளர்க்குறதுல இந்த மாமியார் ஏதாவது ஒன்று சொன்னால் மருமக ஒத்துக்கவே மாட்டாங்க. என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இந்த வீட்லேயும் அப்படி தான். பாவம் இந்த பேத்தி மாட்டிக்கிட்டு முழிக்குது. கேட்கலாமா? மாமியாரும் மருமகளும். என்னுடைய அம்மாவும் பாட்டியும் அப்பாவின் அம்மா அடிக்கடி போடும் சண்டைகள் மிகவும் பிரசித்தம். இருவருக்கும் புரிதல் என்பது சற்றும் கிடையாது. இருந்தும் நாங்கள் கூட்டு குடும்பத்தில்தான் உழன்று கொண்டிருந்தோம். என்னுடைய அரியா பருவத்திலே வாயில் விரல் வைத்து சூப்பும் பழக்கம் என்னை தொற்றிக்கொண்டது. வலது கை பெருவிரலை வாயில் வைத்து சூப்பும் பழக்கம் எனக்கு எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பழக்கத்தை என்னிடம் நிறுத்த என் பாட்டி எத்தனை முயற்சிகள் எடுத்தார் என்பது மட்டும் நிறையவே எனக்கு தெரியும். ஒரு நாள் இரவு நான் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு மூன்று வயது. நான் அயர்ந்து தூங்குவதை பார்த்து இதுதான் நல்ல சமயம் என்று என்னுடைய பாட்டி மெதுவாக எழுந்து போய் வேப்பெண்ணெய் இருந்த பெரிய புட்டியை எடுத்து வந்து சப்தம் காட்டாமல் என் அருகில் வந்து உட்கார்ந்திருந்தாள். அதென்னமோ தூங்கும்போதுதான் என் வலது கை பெருவிரல் ஆணி அடித்தாற் போல இறுக்கத்துடன் என் வாயுக்குள் மிக பத்திரமாக இருக்கும். பாட்டியும் ஆணியை பிடித்து இழுப்பது போல் என் பெருவிரலை பிடித்து அசைத்து இழுத்திருக்கிறாள். என்னதான் இருந்தாலும் ஆணி பாவம் சின்னது தானே, வாயிலிருந்து வெளியில் வந்து விட்டது ஆணி. உடனே பாட்டி வேப்பெண்ணெயை தொட்டு தொட்டு என் வலது கை பெருவிரல் பூராவும் நன்றாக தடவியிருக்கிறாள். தடவி முடித்ததும் திருப்தியுடன் பாட்டி புட்டியுடன் எழுந்து கொண்டாள். பாவம், இதற்காக எத்தனை நாட்கள் பாட்டி திட்டமிட்டிருந்தாலோ. புட்டியை திரும்பவும் அலமாரியில் கொண்டு போய் வைத்தபோதுதான் பாட்டியின் விதி சதி பண்ணி விட்டது. பார்வை தெளிவாக இல்லாததால் அலமாரியில் வைப்பதாக நினைத்து புட்டியை கீழே போட்டு விட்டாள். சும்மாவே என்னுடைய அம்மாவிற்கு எலிக்காது. ஒரு பெரிய கண்ணாடி புட்டி கீழே விழுந்து உடைகிற சப்தம் அவளுக்கு கேட்காமல் போய்விடுமா? யாரது என கேட்டு உடனே எழுந்து வந்திருந்தாள். இந்த சந்தடியில் என்னுடைய தூக்கமும் கொஞ்சம் கலைந்திருந்தது. அந்த அரைகுறை பிரக்ஞையிலும் என் பெருவிரல் வாயுக்குள் இல்லாததை நொடி பொழுதில் புலன்கள் மூளைக்கு சொல்லிவிட்டன. உடனே என் பெருவிரல் வாயுக்குள் பொருந்திவிட்டது. என்ன இது, எப்போதும் போல இல்லையே, விரல் என்னவோ போல் இருக்கிறதே. விரலின் கசப்பு வாய்க்கு அருவருப்பாக இருந்தது. சட்டென்று என் தூக்கம் முழுமையாக கலைந்துவிட்டது. விரலை அவசரமாக வெளியில் எடுத்து விட்டேன். ஏதோ ஒரு ஏமாற்றத்திற்கு ஆளாகிவிட்ட அதிர்வில் பெரிதாக அழ ஆரம்பித்து விட்டேன். பாட்டியை நோக்கி சென்று கொண்டிருந்த அம்மா உடனே என்னிடம் திரும்பி ஓடி வந்தாள். அம்மாவை பார்த்ததும் என் அழுகையின் சப்தம் மேலும் அதிகமாகியது. அம்மா என்னை வாரி மடியில் போட்டு கொண்டாள். தூக்கி தோளில் சாய்த்து கொண்டாள். முதுகில் தட்டினாள். தலையை வருடி கொடுத்தாள்.
எதுக்குடா அழுவுற? என்னை பெத்த ராசா, யாருடா ராசா உன்னை அடிச்சது? பாட்டி அடிச்சாங்களா உன்னை? தூங்குடா என் ராசா, என் செல்லம் இல்லையா நீ, என் தங்கம் இல்லையா நீ? ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு முத்தம் தந்து அம்மா என்னுடைய அழுகையை நிறுத்த முயன்றாள். சொல்லவும் தெரியாமல் அழுகையையும் நிறுத்தாமல் நான் என்னுடைய வலது கையை மட்டும் உயர்த்தி அம்மாவிடம் காட்டினேன். என் பெருவிரலில் வேப்பெண்ணெய் தடவியிருப்பதை அம்மாவால் உடனே அந்த இருட்டில் பார்க்க முடியவில்லை. என் ராசாவின் கையில் எலி கடிச்சிருச்சா, என் தங்கத்தின் கையில் பெருச்சாளி கடிச்சிருச்சா என்று கேட்டபடியே ஒவ்வொரு விரலாக முத்தமிட்டு கொண்டே வந்த அம்மா பெருவிரலை முத்தமிட்டதும் சட்டென்று மௌனமானாள். சந்தேகத்துடன் மறுபடியும் பெருவிரலை முத்தமிட்டு பிறகு நக்கி சுவை பார்த்தாள். என்ன இது, விரல் இப்படி கசக்குது என்று அதிர்ந்தாள். இதுதான் சாக்கு என்று நான் இன்னும் பலமாக சப்தம் போட்டு அழ ஆரம்பித்தேன். ஏதோ எண்ணெய் மாதிரி இருக்கு என்றபடியே சந்தேகத்துடன் அம்மா திரும்பி பாட்டியை பார்த்தாள். ஒரு பக்கம் விடாமல் நான் அழுது கொண்டிருந்தேன். இன்னொரு பக்கம் புட்டியை கீழே போட்டு உடைத்துவிட்டு நடுங்கியபடி பாட்டி நின்று கொண்டிருக்கிறாள். அம்மாவால் என் அழுகையை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்படி ஒரு செல்லப்பிள்ளை நான். குற்றவாளியாக நிற்கும் பாட்டியையும் சகித்து கொள்ள முடியாது அம்மாவால். பாட்டி அப்படி ஒரு ஏற்கத்தகாத மாமியார் அம்மாவிற்கு. இந்த இரண்டும் போதாதா பெண்களிடையே யுத்தம் மூல? அதுவும் இல்லாமல் இந்த மாமியார் மருமகள் போர்தான் நமது நாட்டின் மனமாட்சி ஆயிற்றே. அந்த மனமாட்சி நடுநிசி என்று கூட பார்க்கப்படாமல் பட்டொலி வீசி பறக்க தொடங்கியது. என்னத்துக்கு இப்ப தூங்கிட்டு இருந்தவன் விரல்ல போய் இப்படி வேப்பெண்ணைய தடவுனீங்க? நாலு வயசாக போகுது, இன்னும் இது கையை சூப்புதேன்னு பூசினேன். என் பிள்ளை கையையும் சூப்பும் காலையும் சூப்பும், அதுக்காக வேப்பெண்ணைய தடவுறதா? வேற எந்த எண்ணெயை தடவ சொல்ற? நான் உங்களை எந்த எண்ணெயும் தடவ சொல்லலை. நல்லது செஞ்சாங்கூட இந்த காலத்தில் பொல்லாப்பா இருக்கு. இனிமே ஒன்றுமே நான் தடவலடி அம்மா, தடவலை. உன் பிள்ளைய நல்லா கல்யாணம் ஆகிற வரைக்கும் கையை சூப்ப சொல்லு. ம் பிள்ளை வளர்க்குறாளாம் பிள்ளை. நானும் தான் ஒன்பது பிள்ளைகளை பெற்று வளர்த்துருக்கேன். இப்படியா கையையும் காலையும் சூப்புனதுகள்? சும்மா வார்த்தையை விட வேண்டாம். நீங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணம் எனக்கு தெரியும். பத்து வயசு ஆன அப்புறம் படுக்கையில் மூத்திரம் போனது உங்கள் பிள்ளை தான், என் பிள்ளை கிடையாது. இதற்கு பாட்டியால் பதில் சொல்ல முடியவில்லை. அம்மாவையும் என்னையும் அழகு காட்டிவிட்டு உள்ளே ஓடி போனாள். போனால் போகிறாள், இன்று போய் நாளை வா என்று அம்மாவால் சமாதானமாக அடக்கி போக முடியவில்லை. கையை வீசிக்கிட்டு சும்மா உள்ளே ஓடி போயிட்டா எப்படி? உடஞ்சு கிடக்கிற பாட்டிலை எடுத்து போட்டு எண்ணெயை துடைக்கிறது யாரு என கோபத்துடன் கத்தினாள். பாவம் பாட்டி திரும்பவும் வந்தாள். முணங்கிக் கொண்டே புட்டியின் உடைந்த துண்டுகளை முறம் எடுத்து வந்து அள்ளி போட்டாள். பழைய துணியால் எண்ணெய் கொட்டி கிடந்த தரையை நன்றாக துடைத்தாள்.
அம்மா என் விரலை அவளின் சேலை தலைப்பாலால் சுத்தமாக துடைத்துவிட்டு என் பக்கத்திலேயே படுத்துக்கொண்டாள். நானும் விரலை சூப்பியபடி அழாமல் தூங்க ஆரம்பித்தேன். அம்மாவும் பாட்டியும் எப்போதுமே சண்டைதான் போடுவார்கள் என்றில்லை. சில சமயங்களில் தேவையின் பொருட்டு ஒன்று கூடி கொள்வார்கள். அப்படிதான் நான் ஒருமுறை வீட்டிலிருந்து காணாமல் போய்விட்டேன். என் அம்மா தரையில் உருண்டு புரண்டு அழுதிருக்கிறாள். பாட்டி அம்மாவிற்கு இரண்டு படி மேல். நான் செத்தே போயிட்டு விட்ட மாதிரி. அப்படி ஒரு ஒப்பாரி. ஒப்பாரிக்கு துணையாக நாட்டு பாடலெல்லாம் வேறு. பிறகு தாத்தா தான் பாட்டியை திட்டி அடக்கியிருக்கிறார். பெண்களே கொஞ்சம் வினோதம்தான். தினம் தினம் எலியும் பூனையுமாக முறைத்து கொண்டிருப்பவர்கள் ஏதேனும் துக்கம் வந்துவிட்டால் ஒன்று இருவருமே எலியாகி விடுவார்கள், இல்லையென்றால் இருவருமே பூனையாகி விடுவார்கள். என்னை காணோம் என்ற துக்கத்தில் அம்மாவும் பாட்டியும் கூட்டணி அமைத்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஒரு விஷயம், எப்பேற்பட்ட கூட்டணியாக இருந்தாலும் சரி, காரியம் முடிந்ததும் கூட்டணி உடைந்து போய்விடும். சற்று வயதானவுடன் விரல் சூப்பும் பழக்கம் எனக்கு நின்றுவிட்டது. என்னுடைய பத்தாவது வயதில் பாட்டி திடீரென இறந்து போனாள். இத்தனை வருடங்களும் பாட்டியுடன் சதா கச்சை கட்டி கொண்டு சண்டையிட்ட அம்மா பாட்டி செத்தவுடன் மார்பிலும் தலையிலும் அடித்துக்கொண்டு தரையில் உருண்டும் பிறண்டும் அழுதாள். அதை பார்த்த ஊர்ஜனம் பூராவும் அப்படியே வாய் பிளந்து நின்றுவிட்டது. எனக்கே கூட அம்மாவின் அழுகை ரொம்ப ஓவராக தெரிந்தது. அதன் பிறகு அம்மா பல நாட்களுக்கு திக் பிரம்மை பிடிச்ச மாதிரி வீட்டின் மோட்டு வலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அடிக்கடி பெருமூச்சாய் விட்டு கொண்டிருந்தாள். அவள் பேசுகிறதே மிகவும் குறைந்து போய்விட்டது. அப்படியே பேசினாலும் மிக மெல்லிய குரலில் பேசுவார். இந்த அமைதி எங்கள் வீட்டிற்கு மிகவும் புதிது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பண்ணுறதே இருக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம அன்பாவோ அக்கறையாவோ பேச மாட்டோம். ஆனால் அவங்க இல்லாதப்ப தான் அவங்களோட அருமையே நமக்கு தெரியும். என்னதான் மாமியார் மருமக சண்டை போட்டுக்கிட்டாலும் அதே பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்ம மாமியாரையோ நம்ம மருமகளையோ ஏதாவது ஒன்று சொல்லிட்டா கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.